Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தாங்க பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய இருபத்தி மூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய பத்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது, ரொம்ப சிறப்பான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படின்னு ஒரு சிறப்பான வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பகவானுக்குரிய நாளுங்க. இந்த குரு பகவானுக்குரிய கிழமையில மிக முக்கியமான ஒரு திதியானது வருதுங்க. அது என்னன்னா, நாளை நாள் வைகாசி மாதத்துடைய பௌர்ணமி திதியானது வருதுங்க. இந்த பௌர்ணமி திதி நாளை நாள் வருவது ரொம்ப ரொம்ப அதிசயமாக கருதப்படுதுங்க. மேலும் இந்த திதி வரக்கூடிய நாளைய வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த நாளுங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுவே ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து நமக்கு பெற்றுத்தரும். இந்த அதிர்ஷ்டம் நிறைந்த நாளில் வளமான வாழ்க்கை நமக்கு அமைய நாளைய வியாழக்கிழமை வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நாளைய வியாழக்கிழமை நம்ம வாழ்க்கை வளமாக அமைய என்ன பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் மறக்காமல் இந்த பொருட்களை வாங்கி பௌர்ணமியுடைய முழு சிறப்பையும் பெற்றுக்குங்க. அதாவது பௌர்ணமி கிடையாதுங்க, பௌர்ணமியோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய குருவுடைய நாளில் இந்த பொருட்களை வாங்கி உங்களுக்கான வளமான வாழ்க்கையை பெற்றுக்குங்க. சரி வாங்க, நாளைய இந்த பௌர்ணமி நாளை நாம் எப்படி பயன்படுத்திக்கலாம், என்ன பொருள் வாங்கலாங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே ஒவ்வொருவருடைய ஆசையும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதுதான். அதுதான் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பேராசை. பேராசைன்னு சொல்கிறத விட நார்மலான ஆசை என்று சொல்லலாம். இந்த மகிழ்ச்சி தரக்கூடிய அனைத்து விதமான பொருட்களும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் பணவரவு என்பது நமக்கு அதிகமாகவே வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும். பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்றால் அதற்குரிய முயற்சிகளையும் உழைப்புகளையும் நாம் செய்ய வேண்டும். பரிகாரங்கள் பூஜைகள் ஒரு பக்கம் செய்தாலும் இன்னொரு பக்கம் உழைப்பும் முயற்சியும் நாம் செய்யணும். உழைப்பு முயற்சி செய்யறதுல தடை ஏற்படுவது தான் இந்த பரிகாரம் நாம் செய்யறதன் மூலிமா நீங்கும். இப்படி முயற்சிகளையும் உழைப்பையும் செய்வதன் மூலம் மட்டும் அல்லாமல் தெய்வத்துடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைத்தாலே நம்மளால் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ முடியும். அப்படிப்பட்ட மகிழ்ச்சிகரமான வளமான வாழ்க்கையை வாழ்வதற்கு எந்த பொருளை நாளை நாள் வாங்கணும், அதை வாங்கி என்ன பண்ணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக நாளை நாள் வாங்க வேண்டிய இந்த பொருட்கள் பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பொருட்கள் வாங்கி இந்த மாதிரி பயன்படுத்துங்க. குருவுடைய அருள் பெறக்கூடிய நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க என்ன பொருளுங்கிறத பார்க்கலாம். மகிழ்ச்சிகரமான வளமான மங்களகரமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைத்து அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுறவங்க உங்களுடைய முயற்சிகள் வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு நாளைய இந்த குரு பௌர்ணமியை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த குரு பௌர்ணமியில் எந்தவித தடைகளும் ஏற்படாமல் உங்கள் வாழ்க்கையில் எல்லா நவக்கிரகங்களுடைய அருளாசி பெறுவதற்கு, நவக்கிரகங்களுடைய அருள் பெற்று தெய்வங்களுடைய அருள் பெற்று நீங்கள் வளமான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த சில பொருட்களை மட்டும் வாங்குங்க. அப்படி வளமான வாழ்க்கையை வாழ்வதற்கு முக்கியமாக நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு கிரகத்தின் அருள்னா அது குரு என்று சொல்லலாங்க. குரு பகவானை பார்க்கும்போது நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரும், ஏன் குரு பகவானை மட்டும் இப்படி சொல்கிறாங்கன்னு. குரு பார்க்க கோடி நன்மை என்று ஒரு பழமொழியே இருக்கு. சும்மா குருவுடைய பார்வை நமக்கு பட்டாவே நன்மையாக இருக்குமாங்க. அதனால தான் குரு பார்வை ரொம்ப முக்கியமான பார்வையாக கருதப்படுது. குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமை இந்த பௌர்ணமி வந்திருக்கிறது குரு பௌர்ணமியாக கருதப்படுது. ஒருவருக்கு திருமணம் நடைபெற வேண்டும் என்றாலும், படிப்பில் சிறந்து விளங்க வேண்டும் என்றாலும், நல்ல வேலை வேண்டும் என்றாலும், குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்றாலும், இப்படி உங்களுக்கு எது வேணுமோ அதில் சாதகமான பலன் இருக்கணும்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் பெறுவதற்கு நல்ல நாளில் சில பரிகாரங்கள் நாம் செய்யணும். அப்படிப்பட்ட நாள் தான் நாளை நாள். குரு பகவானுக்குரிய பொருளாக கருதப்படுவது மிக முக்கியமான உயர்ந்த பொருளான மஞ்சளுங்க. அந்த மஞ்சளை நாளை நாள் நாங்கள் வாங்கணுங்க. நாங்களில் நாம் எல்லாருமே நாளை நாள் வாங்கணுங்க. மஞ்சள் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் பயன்படுத்தி கொண்டே தான் இருக்கும். ஸோ குரு பகவானுடைய அருள் என்பது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் என்று ஜோதிட ரீதியாக சொல்லப்படுது. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் காலையில் எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைக்கு போய் ஃபஸ்ட்டு வாங்க வேண்டிய பொருள் மஞ்சளுங்க. விரலி மஞ்சளோ, குண்டு மஞ்சளோ, கஸ்தூரி மஞ்சளோ அல்லது மஞ்சத்தூளோ இவற்றில் நாம் எதை வேணாலும் வாங்கி வரலாங்க. வாங்கி வந்து வீட்டில் வைத்திடணுங்க. நீங்கள் வீட்டில் எந்த தெய்வ படத்துக்கு முன்னாடி வைத்திடலாங்க. வைத்து அதுக்கப்புறம் அந்த மஞ்சளை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. மஞ்சள் எந்த அளவிற்கு வீட்டில் நாளை நாள் வாங்கி இருக்கிறதோ அந்த அளவிற்கு மங்களங்கள் நிறைந்திருக்கும் என்று கூறப்படுது. இதோடு மட்டும் இல்லாமல் மஞ்சளை நீங்கள் வாங்கினதை தினமும் உங்களுடைய நெற்றியில் வைத்துக் கொள்வதன் மூலம் குரு பகவானுடைய அருளை நம்மளால் பெற முடியும் என்று கூறப்படுது. இப்படிப்பட்ட மஞ்சளை நாளைய இந்த வியாழக்கிழமை அன்று எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நாம் வாங்கி வந்து வீட்டில் வைக்கலாங்க. அதனால் நமக்கு வளமான வாழ்க்கை வந்து கிடைக்குங்க. மஞ்சள் தூளாக இருந்தாலும் சரி, முகத்திற்கு தேய்த்து குளிக்கக்கூடிய மஞ்சள் தூளாக இருந்தாலும் சரி, அதை நாம் நாளை நாளில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வாங்கி வரலாங்க. இப்படி வாங்கி வந்து அதை உங்கள் வீட்டில் வைக்க குரு பகவானுடைய அருளானது பரிபூர்ணமாக ஏற்பட்டு வளமான வாழ்க்கையை உங்களால் வாழ முடியுங்க. குரு பகவானுடைய இந்த ஒரு நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது குரு பகவானுக்குரிய நாளை வியாழக்கிழமை பௌர்ணமியோடு இருக்கிறதுனால இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க.
குரு பகவானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று வளமான வாழ்க்கை வாழ விரும்புபவர்கள் நம்பிக்கையோடு நாளை ஒரு நாள் இந்த மஞ்சளை மட்டும் வாங்கி பாருங்க. நான் சொன்னேன், எந்த மஞ்சளை வேணாலும் வாங்கி பாருங்க, வாங்கி பயன்படுத்தி பாருங்க, நல்லதே நடக்கும். அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெண்கள் ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர இந்த ஒரு நாளில் நாங்கள் வந்து சிறப்பு பரிகாரம் வந்து செய்யணுங்க. அதாவது நாங்கன்னு சொல்கிற பாருங்க, பெண்கள் நீங்கள் சிறப்பு பரிகாரம் செய்யணுங்க. பெண்கள் ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர நாளை நாள் என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு வெறும் செல்வ கடாட்சம் மட்டும் இருந்தால் போதாது, அவர்கள் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். அப்போதுதான் ஒரு குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். ஒரு சில குடும்பத்தில் பார்த்தா பெண்கள் எப்போதும் தீராத நோயால் அவதிப்பட்டு இருப்பீங்க. ஸ்கேன் எடுப்பது, ரத்த பரிசோதனை செய்கிறது, அந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்டு என்று பணத்தை செலவு செய்து கொண்டே இருப்பீங்க. ஆனால் ரிசல்ட் நார்மலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடலில் எந்த விதமான மருத்துவ சார்ந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. உடல் உபதைகளும் கிடையாது என்று சொல்லிவிடுவாங்க. ஆனால் நம்மளுடைய ஆரோக்கியம் சீர்படாமலேயே இருக்கும். என்ன பிரச்சனை என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டு இருப்பவங்க, இப்படிப்பட்டவங்க எல்லாம் நாளை நாள் இந்த வைகாசி பௌர்ணமி, அதுவும் குரு பௌர்ணமி அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்தால் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடனே தீரும். அது என்ன ஆன்மீக சார்ந்த வழிபாடு அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதை வாங்க இப்போ இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வீங்க. கர்ப்பப்பை பிரச்சனை இருக்குது, எனக்கு தைராய்டு பிரச்சனை இருக்குது, எனக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது என்று எந்த வியாதியை பற்றி இருந்தாலும் நீங்கள் இந்த வியாதிகள்லேருந்து குணமடைகிறதுக்கு இந்த வழிபாட்டை நீங்கள் வந்து நாளை நாள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்யக்கூடாது. என்னவென்று தெரியாமல் உடல் உபதையில் குழம்பி இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிஞ்சவங்க அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுக்கு என்ன பரிகாரங்கிறத நான் அப்புறம் வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். மாதத்தில் நாளை நாள் விசாக நட்சத்திரம் வருது. இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளை நாள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். சிவபெருமான தரிசனம் செய்யணும். சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய நவக்கிரக சன்னிதானத்தில் சூரிய கிரகம் இருக்கிறது அல்லவா, அந்த சூரிய பகவானுக்கு ரெண்டு நெய் விளக்கை வாங்கி வந்து ஏற்றி வைக்கணும். நவக்கிரகத்தில் அந்த சூரிய பகவானுக்கு ரெண்டு நெய் விளக்கை ஏற்றி வைத்து நவக்கிரகத்தை சுற்றி வழிபாடு செய்யணும். பெண்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் உபதைகள் நீங்க வேண்டும் என்று வேண்டுதல் வைக்க நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனை சரியாகிவிடும். அதாவது சூரிய பகவான் கிட்ட ரெண்டு நெய் விளக்கை ஏற்றி வைத்து நம்மளுடைய வேண்டுதல்கள் வச்சா நிச்சயமாக சரியாகிவிடும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் இதை செய்து பாருங்கள். ஸோ நாளைய இந்த குரு பௌர்ணமியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த குரு பௌர்ணமியுடைய சிறப்பையும், இந்த குரு பௌர்ணமியில் வாங்க வேண்டிய பொருட்களையும், இந்த குரு பௌர்ணமியில் நாம் பெண்கள் குணமாகக்கூடிய நோய்களை குணப்படுத்துவதற்கு என்ன பரிகாரம் செய்கிறங்கிறதையும் தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துட்டோம்.
இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் அனைவருக்கும் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த சிறப்பை எல்லாம் தெரிஞ்சு இந்த சிறப்புகளை அவங்களோட வாழ்க்கைக்கு பயன்படுத்தி முன்னேறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.